செஞ்சிடலாம். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவரைக்காய் பொடி மாசு இது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, மிளகாய் வத்தல் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அவரைக்காய் அதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இது முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம